ஹலோ எவ்ரிஒன், ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஸ்ப்ரெட் எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு துவையல்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு நான் பீர்க்கங்காய் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. பீர்க்கங்காய் தோலை நல்லா வாஷ் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீர்க்கங்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி கஷ்டப்பட வேணாமே, நானே கூகுள்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். ஸோ பீர்க்கங்காயில் நம்ம கூட்டோ பொரியலோ பண்ணால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதோட தோலை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை யூஸ் பண்ணி இப்படி ஒரு சட்னியாவோ ஸ்ப்ரெட்டாவோ பண்ணால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா உளுத்தம்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகா ஒரு மூணு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன சைஸ் புளி, அப்புறம் ரெண்டே ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் வந்து ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு பீர்க்கங்காயோட தோல் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கான குவான்டிட்டி தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ரெண்டு பீர்க்கங்காயோட தோல் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை டபுள் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தோடனே பூண்டு, காஞ்ச மிளகா, அப்புறம் அந்த பீர்க்கங்காயோட தோலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. அதை நல்லா வதங்கினோடனே லாஸ்ட்டாக நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ இதை ஆற வச்சு அரைச்சிட்டா நம்மளுடைய ஸ்ப்ரெட் ரெடி. இதை வந்து தாளிக்காமல் நம்ம எப்படியே ப்ரெட் மேலே, தோசை மேலே, சப்பாத்தியில் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இன்றைக்கி சட்னியாக யூஸ் பண்ணுறதுனால ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துட்டேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.